Reciprocal tax announcement வந்துருச்சு. பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் லெவி பண்ணியிருக்காரு இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் டு அமெரிக்காவுக்கு. ஆனால் ஒரு செக்டரை வந்து இதில் வந்து எக்ஸம்டட் அப்படின்னு சொல்லணும். That is pharma sector. அவங்க வந்து ஒரு பேசிக் டேக்ஸ் மட்டும் தான் கட்டணும், which is about ten percent அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி அவர் கால்குலேட் பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. எப்படின்னா, யார் யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்களுடைய டேரிஃப் என்ன, அவங்க ஹோம் கண்ட்ரியில் அவங்க எவ்வளோ சப்சிடி கொடுக்குறாங்க, அப்புறமேல் வந்து எப்படி கரன்சி மேனிப்புலேஷன் பண்ணுறாங்க, இதெல்லாம் பேசிஸாக வச்சு நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட் ஆக்சுவலாக வந்து எப்படி கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு டிஃப்ரெண்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வந்து ட்ரேட் டெபிசிட் இருக்குது இந்த பைலாட்ரல் டிரான்சாக்ஷனில். சப்போஸ் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எடுத்துட்டிங்கன்னா த ட்ரேடு டெபிசிட் வந்து there is இந்தியாவோட சர்ப்ளஸ் வந்து ஃபார்ட்டி பில்லியன் டாலர்ஸ்னு எடுத்துக்கோங்க. தென் எவ்வளோ வந்து அமெரிக்காவுக்கு இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, there is seventy billion dollars. Forty divided by seventy, அதை பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா nearly about fifty six percent வருது. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டு சார்ஜ் பண்ணிட்டாங்க. இப்படி தான் அரைவ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய tariff. So reciprocal tariff arrive பண்ணது இந்த விதத்தில் தான். இதனால் பாதிக்க போகிற செக்டார்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா செக்டாரும் எக்ஸப்ட் ஃபார்மா. நான் ஏன் எல்லா செக்டார் அப்படின்னா, ஈவன் இந்த சர்வீஸ் செக்டார் கூட இருக்குது பாருங்கள், இந்த சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனிஸ் இருக்குது பாருங்கள், not only tier one and tier two, அவங்க கூட வெகுவாக பாதிச்சிருக்காங்க இன்றைக்கி அண்ட் பாதிக்கப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்கா will slow down, அவங்களுக்கு ரிசெஷன் வர்றதுக்கு கிரேட்டர் சான்ஸ் இருக்குது. ஏன்னா இந்த டேரிஃப்னால் அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸ்லாம் காஸ்ட்லி ஆச்சு அப்படின்னா இன்ஃப்ளேஷன் திருப்பி வரும். அந்த இன்ஃப்ளேஷன் வந்து நெகட்டிவ் ஃபேக்டர் ஃபார் வந்து சாஃப்ட்வேர் ஸ்பெண்டிங் அப்படின்னு தான் சொல்லணும்.